ஹாய் ஹலோங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தானிய தோசையோட ரெசிபியும் பூண்டு சட்னியோட ரெசிபியும் தாங்க. பாருங்கள், இதில் வந்து அரிசி, பச்சை பயிறு, துவரம்பருப்பு, கம்பு, பாசிப்பயிறு இதெல்லாம் போட்டிருக்கிறேங்க. அப்புறம் ராகி வந்து தனியாக இந்த கப்பில் வந்து 2 பங்கு ராகி வந்து ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த அரிசி வந்து இந்த கப்பில் வந்து அதே மாதிரி 2 கப்பு அரிசி, அப்புறம் துவரை, பாசிப்பயிறு, பச்சை பயிறு, கம்பு இது எல்லாமே ஒவ்வொரு கப்புங்க. நான் காமிச்சேன் இல்லைங்க, இந்த கப்பில் ஒவ்வொரு கப்பு போட்டிருக்கிறேங்க. இது வந்து இப்போ மணி 11 ஆகுதுங்க. நல்லா ஊறட்டுங்க. நான் 11 மணிக்கு தான் ஊற வச்சேன். இப்போ டைமு 3:30ங்க. 3:30க்கு தான் அரைச்சிருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் மிளகு சீரக பொடி அரைச்சதை போட்டு, பெருங்காய பொடி போட்டு, உப்பு போட்டு கலந்து வச்சிடலாங்க. நைட்டு 8 மணிக்கு சுட்டுக்கலாம். நீங்கள் 4 மணிக்கு கூட அரைச்சிக்கலாம், கரெக்டாக இருக்கும். சாரிங்க, இது கூட கருப்பு உளுந்தும் ஒரு கப்பு நான் போட்டிருக்கிறேங்க. இப்போ வந்து இது வந்து 8 மணிக்கு நம்ம சுட்டுக்கலாம். இப்போ சட்னிக்கு பாருங்கள், 2 தக்காளி வந்து நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சுருக்குறேங்க. நல்லெண்ணெய் இல்லைனாலும் நீங்கள் கடலெண்ணெயும் போட்டுக்கலாம். 2 வரமிளகாயி, 2 தக்காளி தனித்தனியாக வறுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் பூண்டு போட்டு வறுத்துட்ருக்குறேங்க. வேகட்டுங்க. இது வந்து தானிய தோசை சுட்டு வச்சுருக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தாக இருக்குங்க உடம்புக்கு. கண்டிப்பாக இது மாதிரி எப்போதுமே போல் தோசை சாப்பிடாம இது மாதிரியும் மாவு அரைச்சி தோசை சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு சட்னியுமே தேவையில்லை, சும்மா கூட சாப்பிட்லாம். வரமிளகாய் இது கூட சேர்த்து அரைச்சோம்னா. நான் வந்து இதுக்கு சட்னி பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ வந்து சட்னிலாம் ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். தோசை வச்சாச்சு. பூண்டு சட்னி, புதினா சட்னி ஊற்றி சாப்பிட்றோங்க. நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி ப்ளீஸுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thank you friends, பாய்ங்க.